ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். என்னப்பா நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம், நீ எப்படி இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோங்க. என்னப்பா இதெல்லாம் ஓசெல்லாம் தூக்கிட்டு எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு பார்க்குறீங்களா? தோட்டத்துக்கு புது ஓசு வாங்கினோங்க. அப்போ காலையிலேயே வந்துட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிட்டா நல்லா இருக்கும்ல, அதான் கனெக்ஷன் கொடுத்துடணும். கனெக்ஷன் எல்லாம் கொடுத்து தண்ணி பாய்ச்சணுங்க. ஊரில் மாதிரி பாத்தி கட்டியெல்லாம் தண்ணி பாய்ச்ச முடியாது, ஏல செடி இல்லையா? அதனால இந்த மாதிரி இந்த ஓஸ் போட்டு அடிப்போம். இல்லாட்டி ஸ்ப்ரிங்க்லர்னு சொல்லுவாங்க, இப்படி சுற்றி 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 அடிக்கும். வேற ஒன்று இருக்குது, இப்படி இடையில செடிக்கு இடையில போட்டு விட்டா அப்படியே நல்லா ஷவர் மாதிரி தண்ணி கொட்டும். அந்த ப பல மெத்தேட் இருக்குது. அதிகமாக காசு செலவாகும் ஒவ்வொரு இதுக்கும். ரொம்ப காசு கம்மியானது இந்த மெத்தேடு தான். என்ன இழுத்து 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 அடிச்சுட்டே இருக்கணும். சுற்றி சுற்றி நம்ம இழுத்துட்டு போய் ரெண்டு கை தோள்பட்டையெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும். இந்த ஓஸில் தண்ணி அடித்தவங்களுக்கு கரெக்டாக அது தெரியுங்க. சரிங்க, வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
போய் தோட்டத்தில் போய் தண்ணி அடிக்கலாமா?
ஆ தோட்டத்தில் போய் தண்ணி அடிக்கலாம். இருக்குமான்னு கேட்டால் இல்லைங்க, கொஞ்சம் வெயிட், ஒரு முப்பது மீட்ரு ஐம்பது மீட்ரு இருக்குமா? எம்மாடியோ, இது எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு கீரை நாற்று போடணும், விதை போடணுங்க. நாற்று முளைச்சி வைக்க வர்றதுக்கு. இது வந்து நம்ம ஏற்கனவே தோட்டத்தில் இது ஓசெல்லாம் போட்டிருக்கோம். அந்த மேலெல்லாம் எட்டாதுங்க. அதனால இது கொஞ்சம் ஒரு ரோல் வாங்கிட்டோம் அப்படின்னா கனெக்ஷன் ப கொடுத்துட்டோம் அப்படியே அடிச்சுக்கலாம். இப்போ காலை வேலை இல்லையா, அதனால ஒரு கொஞ்சம் பகுதியை நனைச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு போய் இன்றைக்கி இட்லி ம் எல்லாமே சமையல் பண்ணி கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அப்புறம் வந்தால் மச்சானும் தோட்டத்துக்கு, சாரி தோட்டம்ங்கிறேன், கா கடைக்கு போயிடுவார். இப்போ நான் மட்டும்தானே இருக்கேன். அப்போ மோட்டர் மட்டும் ஆன் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு ஒரு பதினோரு மணி பதினொன்றரை வரைக்குமே தண்ணி பாய்ச்சிட்டு வீட்டுக்கு போய் மற்ற வேலை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு மேலே வந்து தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரு நாலரை அஞ்சு மணி வரைக்கும், இல்லாட்டி ஒரு நாலு மணிக்கு மேலே வந்தால் ஒரு ஆறரை வரைக்குமே தண்ணி பாய்ச்சிட்டு போகலாம். கொஞ்சம் இருட்டாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் பயமாக இருக்கும். அந்த காட்டுப்பூச்சியெல்லாம் கிச்சு கிச்சு கிச்சுன்னு வேறு சத்தம் வேறு போடுமா, கொஞ்சம் பயமாக வேறு இருக்குங்க. அதனால அந்த அளவுக்கு நிற்கிறதில்ல. ஒரு ஆறு மணி கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தால் ஆறரை வரைக்கும். அது மட்டும் இல்லை, கொசுவெல்லாம் அப்படியே காஞ்சு ஆஞ்சு விட்டுரும் நம்மளை. <laughs> சரி, இதை வந்து அப்படியே எடுத்துட்டு நம்ம கீழே நிற்கிறப்ப நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. உள்ளே வர வர பார்த்தீங்களா அப்படியே இருட்டாக இருக்கும். ஆஹா, இப்போதான் வெயில் அண்ணா வர்றாரு. இங்கனக்குள்ள கனெக்ஷன் கொடுத்துருவோமா? கீழே போட்டுருட்டா?
இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிடுவோம். ஓப்பன் பண்ணி தோட்டத்துக்குள்ளெல்லாம் போட முடியாது. இந்த பிளாஸ்டிக்கு அந்த மாதிரி மக்கும் குப் மக்கும் குப்பையை வந்து நம்ம வீட்டில் மக்க வச்சுக்கிறணும். மக்காத குப்பை இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே தரமாக பிரிச்சுக்கிறணும். பிளாஸ்டிக் வேறு, அந்த மாதிரி பாட்டிலு, பிளாஸ்டிக் பாட்டிலு அந்த மாதிரி எல்லாம் எடுத்து தரமாக பிரித்து இங்கே வந்து பஞ்சாயத்துலேருந்து ஆள் வருவாங்க வீட்டுக்கு, அவங்ககிட்ட கொடுத்து விடணுங்க. சுத்தமாக கொடுத்து விடணும். நம்ம பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு எதுவாக இருந்தாலும் கழுவி காய வச்சு தான் நல்லா கொடுத்து விடுவேன். என்னென்னா அவங்க கையால் போய் அதெல்லாம் பிரிப்பாங்க இல்லையா, அப்போ ரொம்ப கஷ்டம் வரக்கூடாது இல்லை, யாருக்கும் நம்மளால் ஒரு தீங்கு விளையக்கூடாதுங்கிறதுல கேர்ஃபுல்லாக தான் எல்லா வேலையுமே செய்கிறது. குப்பை தானே கொடுக்குறோம் அப்படின்ட்டு அது வாட்டுக்கு அள்ளி போட்டுறது இல்லை. சுத்தமாக கொடுத்து விட்டா அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லது. எப்படி குட்டியாக எடுத்தாச்சா, இதை அப்படியே கொண்டு போய் அந்த கவரில் வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கொண்டு போயிடுவாங்க. இங்கே இருக்கட்டும். இதை வந்து அவுத்து எடுத்துக்கிடுவோமா? மச்சான் வந்து இதெல்லாம் அவுத்து கொடுக்குறாரு. இந்த கட்டு அவுக்க முடியலங்க, அந்த கடியை வந்து ரொம்ப சுளு சுளுன்னு வலிக்க ஆரம்பிக்குது. அதனால இவர் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னாரு. செடியெல்லாம் பாருங்க, அப்படியே காஞ்சு போய் கிடக்கும். மிளகு தெரியுதுங்களா? பார்த்தீங்களா? அதான் மிளகு. சூம் பண்ணால் ரொம்ப சுத்தமாக தெரியும். ஆ தெரியுது தெரியுது. பிப்ரவரி மார்ச் பகுதி முக்கால்வாசி முடியணும்னு நினைக்கிறேங்க. மிளகு இந்த தடவை நல்லா பழுக்கும்னு நினைக்கிறேன். வெயில் அடிக்குது இல்லை, அதனால பார்க்கலாம். அந்த ரோட்டில் போடுங்க மச்சான். ரோட்டில் போட்டுட்டு இங்கிட்ட ஒரு கனெக்ஷன் இங்கே போட்டிருக்கீங்கல்ல, ரோட்டுக்கு இழுத்துருங்க. ஓகே ஆயிடுச்சா?
சரி, இது இப்படி எடுத்து
ஆ
என்ன சத்தம் கேட்குது? இதை கனெக்ட் பண்ணாட்டா?
ஆ கனெக்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது கனெக்ட் பண்ணுறதுக்கு. கனெக்ட் இல்லாட்டி வச்சுக்கோங்க, நம்ம அங்கே தண்ணி அடிச்சிட்டு இருப்போம், இது இங்கே பிடிங்கிட்டு போயிடும். அப்புறம் கொஞ்சம் சூடேற்றி மாட்டணுமா? ஜாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்களா?
ஜாயிண்ட் வேணாமா?
வேண்டாமா?
இது நினச்சி இது இங்கே இப்படியெல்லாம் நினச்ச பிறகு மேலே ஏறி போகும்போது அந்த ஜாயிண்ட்டு
ஆ ஆ அந்த ஓஸை கட்ட கனெக்ட் பண்ணிக்கிடுவோமா? இது வந்து நம்மளுடைய பழைய ஓஸுங்க. பழைய ஓஸு ரெண்டு ரோல் இருக்குது. இந்த தடவை ஒரு புதுசாக ஒரு ரோல் வாங்கினோங்க. மூணு ரோல் இருந்துச்சுன்னா தாராளமாக சுற்றி சுற்றி அடிக்கலாம். போதும்.
போதுமா?
ம் போதும். நான் இழுத்துட்டு போகிறேன், நீங்கள் எடுத்து விடுங்க. கேட் வால் ஓப்பன் பண்ணிட்டீங்களா?
ஓனா ஓனாக்கி அங்கே ஓனாக்கிட்டு வரேன்.
ஆ சரி, இப்போ ஆன் பண்ணிட்டு வாங்க.
நம்ம வந்து தோசை கூடயே போவோம். ரொம்ப பிடிச்சி சரட்டு புரட்டுனாலாம் குண்டக்கா மண்டக்கான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியெல்லாம் இழுக்க முடியாதுங்க. இழுத்தா இந்த செடி இந்தா இதெல்லாம் பாருங்கவே, இப்போ தான் சரம் அடிக்குது. இதுக்கெல்லாம் பட்டுச்சு அப்படின்னா ஒடிஞ்சிரும்ல, அதனால அப்படி செய்ய முடியாது. இது வந்து நம்ம கவாத்து எடுத்த பகுதி, இங்கிட்டு கவாத்து எடுக்காத பகுதி. வித்தியாசம் இருக்கா செடிக்கு? அது கொஞ்சம் க்ளீனாக இருப்பாங்க, இங்கிட்டு கொஞ்சம் அந்த காஞ்ச சருகாக இருக்கும். தண்ணி அடித்த உடனே சல்லுன்னு வந்துடும், இழுத்துட்டு போயிடுவோம். ஓஸு அங்கேருந்து இங்கிட்டு இழுத்துட்டு போவோம். மோட்ரு அடிச்சிருக்காங்க, அதான் சவுண்டு வருது தண்ணி. இங்கே ஒரு பழைய ஓஸ் கிடக்கு. இது பத்தலை அப்படின்னா இங்கிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறணும். தண்ணி இப்போ வந்து சல்லுன்னு அடிக்கும் பாருங்க. அவ்வளோதானா? அவ்வளோதான். அந்த புது ஓஸுக்கு அவ்வளோ வாசமாக இருக்குது. வாசம் இந்த தண்ணி வந்துருச்சு. வோல்டேஜ் கம்மின்னு நினைக்கிறேன், தண்ணி கம்மியாக தானே இருக்குது. இப்படிதான் தண்ணி அடிக்கிறது. காலையில் சாதம் மட்டும்தாங்க வச்சுருக்கோம். சாதம் வச்சுட்டு குடிக்கிற தண்ணி இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்படியே ஒரு ஆறரை போல் இறங்கி வந்தோம் அப்படின்னா முடிச்சுட்டு ஒரு அரை முக்கால் மணி நேரம் அடிப்போம். ஏழை காலுக்கெல்லாம் போய் குழம்பெல்லாம் வச்சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு வரணும்ல, விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஒம்பது மணிக்கு மச்சானும் அஜோவும் ஸ்கூலுக்கு போன பிறகு அஜோ சரி அஜோ வந்து ஸ்கூலுக்கு, மச்சான் வந்து கடைக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மறுபடியும் வேலை செய்யணும். மழை பெய்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தா அந்த செடிகளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், குளு குளுன்னு. வாயில புகை வருதா?
வீடியோ எடுக்கிறாமா?
ஏப்பா வாயில புகை வந்தா உடனே பீடி இழுக்கிறதா அர்த்தமா? அப்படியெல்லாம் கேட்டீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும். கோவம் வந்துச்சுன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வரும், சொல்லிட்டேன்.
அந்த முகத்தை பார்க்கறதுக்கு நல்லா அழகா
ம் இருக்கும். சந்திர சந்திரமுகியா மாறின மஞ்சுவை பாருன்னு இருக்கும் அப்புறம், புரியுதுங்களா?
இருக்கு. வாய்ப்பு
ஆமா, வோல்டேஜ் கம்மியா இருக்கு, அதனாலதான் தண்ணி கம்மி.
கம்மியாக இருக்கு. எல்லாருமே தண்ணி அடிச்சுட்டு இருக்கு இந்த இடத்துல அதனால
ஆமா, இந்த நேரத்துக்கு எல்லாருமே தண்ணி அடிப்பாங்க. சரி ஒண்ணு பண்ணுவோம், நம்ம வந்துட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே போயிடும்.
ஆ இங்க பாருங்க, மோட்டர் அப்படியே உட்காருதுங்க. சரி
தண்ணி போட இடத்துக்கு போட்டு தண்ணி அடிச்சப்ப இந்த சரக்கு எல்லாமே நல்ல.
சிரிச்சு மாதிரி இருக்கு
சருகு சிரிக்குதா? ஐயோ ஐயோ
பாருங்க.
மச்சான், நான் ஒன்று சொல்லட்டா? எல்லாருமே அடிக்கிறாங்க. நான் ஒம்பது மணிக்கு மேலே வந்து அடிச்சுக்கிறேன். ஆஃப் பண்ணிட்டு போய் வீட்டில் சமையல் வேலையை பார்ப்போம் வாங்க.
சாயங்காலம் ஆறு மணி வரை டைம் இருக்கு. உனக்கு எப்போ டைம் இருக்குதோ அந்த மாதிரி வோல்டேஜ் எப்படி இருக்கோ அந்த டயத்துல எல்லாம் வந்து ஃபோன் பண்ணி அடிச்சுக்க.
ம்
இல்லாட்டி நீயே கடைக்கு வாங்க, நானே இருக்கிறேன்.
நான் தோட்டத்தில் நான் இருந்துக்கிறேன். என் தோட்ட வேலை தான் பிடிக்கும், கடைக்கெல்லாம் போக மாட்டேன்.
எனக்கு தோட்டம் தான் பிடிக்கும்.
சரி, கடையை நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டேன்ல, கடையை நிப்பாட்டிட்டு வாங்க தோட்டத்துக்கு வேலை செய்யணும். ரெண்டு பேரும் வேலை செஞ்சால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இதெல்லாம் பார்க்கலாம்ல, பராமரிப்பு அதிகமாக கொடுக்க முடியும்.
போட்டு கொஞ்ச நாளைக்கு கூட போட்டு அதுக்கு பிறகு பார்ப்போம்.
இந்த செடி வந்து இந்த செடி பாருங்களேன், ரொம்ப ரொம்ப மருத்துவம் நிறைந்த செடி. இதுக்கு தமிழில் என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இதை பார்த்துட்டு நான் வந்துட்டு வீடியோவில் எழுதி காமிக்கிறேன், சரிங்களா? மலையாளத்தில் வந்து இந்த செடிக்கு பேர் முயல் செவியன் அப்படின்னு சொல்லுவாங்க. முயல் செவியன் அப்படின்னா முயல் காது செடி அப்படிம்பாங்க. இது வந்து என்ன பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்துட்டு டோன்சல் வரும். இன்னைக்குள்ள வந்துட்டு அப்படியே கட்டி மாதிரி வந்து ஜலதோஷம் பிடிச்சிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. ஜ அப்போ வந்துட்டு இங்கே பெயினாக வேறு இருக்கும். உப்பு தண்ணியெல்லாம் வச்சு நம்ம கொப்பளிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். குளிர்ச்சி வந்து எங்களுக்கு ஒத்துக்கவே ஒத்தா வராது, டோன்சல் அப்படின்ட்டு வரும். ம் அப்படி உள்ளவங்க வந்து இதை வந்து ஃபுல்லாக இந்த இந்த மாதிரி பறித்து இந்த இலை எல்லாமே ஃபுல்லாகவே நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து இதை வந்து நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி எடுக்கணும். வலு வலு வலுன்னு அம்மியில் அரைக்கணும், மிக்சியில் அரைச்சிடாதீங்க. மிக்சியில் அரைச்சா இது வந்து மருந்து தானே, அதனால் கல்லுலேயே அரைச்சி எடுக்கிறது தான் பெட்ரு. நீ மிக்சி இருக்குது பாப்பா, கல் இல்லை அப்படின்னா அதுதானே, வேறு வழி இல்லை, அதனால் அதில் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து தேங்காய் எண்ணெயில் வந்து இதை கலந்துடணும். கலந்து ரெண்டு பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு ரெண்டு பல், இது எல்லாமே சேர்த்துட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் இதை அரைச்சி பூண்டு மிளகு இது குட்டியாக பச்சை மஞ்சள் இது மூணையுமே சேர்த்து வலு வலுன்னு அரைச்சி இந்த தேங்காய் எண்ணெயில் கலந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்ட உடனே நல்லா இதெல்லாம் அதில் வெந்துடும். வெந்து அந்த முறையெல்லாம் அடங்கி எண்ணெய் வந்து நல்லா ஒரு பக்குவமாக வரும் இல்லையா, அந்த டயத்தில் ஆற வச்சு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க, இல்லாட்டி டப்பாவில். அதை வந்து அப்படியே தொட்டு தொட்டு இப்படி இங்கே தேய்ச்சி விடுங்க. உச்சியில் இங்கனக்குள்ளே வைங்க, இந்த நெத்தி அந்த மாதிரி இடத்துலலாம் தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே குணமாயிருங்க. ரொம்ப மெடிசன் பிளான்ட் இது. நம்ம ஊர் பக்கம் கிடச்சா விட்டுறாதீங்க. இங்கே வந்துட்டு அடிக்கடி எனக்கும் அடிக்கடி வரும் தோன்சல். இப்போ வந்துட்டு இது வர்றதே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லது.
இட்லிங்க இன்னைக்கு நம்ம வீட்டில். இப்போ வந்துட்டு அடிக்கடி இட்லி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மாவோட அருமை தெரிய ஆரம்பிச்சுன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவு இருந்தால் ஒரு பெரிய வேலை உடஞ்ச மாதிரி இருக்குங்க. இல்லாட்டி காலையில் கோதுமை தோசை ஊற்றணும், புட்டு செய்யணும், ஆப்பம் செய்யணும்னு சொல்லிட்டு ஒரே பரபரப்பாக இருக்கும். இது மாவு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இட்லியோ ஒரு தோசையோ உடு ஊற்றி கொடுத்து அது சரி பண்ணிக்கலாங்க இல்லையா? அதனாலங்க என்ன பண்ண, காலையில் வந்துட்டு காரா சட்னி போதும் அப்படின்ட்டு இருக்காங்க. சாம்பாரெல்லாம் வைக்கலை, காரா சட்னி மட்டும். அதுக்கு காரா சட்னியும் வைக்கிறோம், கூடவே வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு கறிங்க, ஒரு குழம்பு. ம் அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். சூப்பராக இருக்குங்க, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு குழம்பு நம்ம இன்னைக்கு வைக்க போகிறோம். எப்படி? ஆ என்ன மச்சான்?
அப்போ.
பார்ப்போம். கைவலியெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. பரவாயில்ல, நல்லா இருக்குங்க. கைவலியெல்லாம் அந்த வீக்கமெல்லாம் குறைஞ்சிருச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. இந்த கையெல்லாம் சரியாயிடுச்சு. கை இப்படி இருந்தால் நம்ம வேலையெல்லாம் நடக்காதுல்ல, அதனாலயே சீக்கிரமாக குணமாயிடுச்சு அப்படின்னு நான் நினைப்பேன். குளிர்னால புளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் இங்கே. இருந்தாலும் ஒரு வகையை ஒரு வழியா ஒரு வகையா இல்லை ஒரு வழியா புளிச்சிருச்சு. நேற்று ஆட்டி வெயிலில் வச்சு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் எடுத்து வச்சேன். அதனாலயா என்னமோ தெரியல, புளிச்சிருச்சு கொஞ்சம். கோவங்காய் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாரு மச்சான். நம்ம வந்து பச்சை மிளகாங்க, பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம். நம்ம வந்து ஒரு கால் கிலோ கோவங்காய் எடுத்திருக்கோம். காமிங்க, இதை காமிங்க. இந்தா இவ்வளோதான் இருக்குது. கால் கிலோ கால் கிலோ கோவக்காய். இந்த கோவக்காய் வந்துட்டு ஒன்று ஊர் கோவக்காவில் வந்து ஒரு விதம் கசப்பிடிக்கிறது இருக்குங்க. நான் அது இல்லை, இது வந்து நாட்டு கோவைக்காய், அதாவது கசப்பு தன்மை இல்லாத கோவங்காய், அதுதான் எடுத்திருக்கேன். கால் கிலோ கோவங்காய். உங்களுக்கு உரப்புக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கிருவோம். அச்சோ, கீழே விழுந்துருச்சா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறணுங்க.
எண்ணெய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கோவங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் இதில் சேர்த்துக்குருவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எதுக்கு வேணாலும் குருமாவாக வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. காலையில் பேசுகிறதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் வாய்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். குளிருங்க, நல்லாவே குளிர் அடிக்குது. நல்லா வதங்கி வரட்டும். நம்ம வந்து அதெல்லாம் அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளேயுமே சட்னி அரைச்சிருவோம். காரா சட்னி தான் அரைக்கிறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய சட்னி கேரளா சம்மந்தின்னு சொல்லுவாங்க. சம்மந்தியுமே ரெடி ஆயிடுச்சு. என்னப்பா காரா சட்னின்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்துட்டு சம்மந்திங்க, காரா சட்னி அந்த தக்காளி எல்லாம் சேர்த்து அதே மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் தேங்காய் அதிகமாக அரைச்சி தண்ணி மாதிரி நான் கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய கோவங்காவுமே நல்லா சூப்பராக வதங்கிடுச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லாவே வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாமா? வேற கரண்டி எடுத்துக்கிறேன். இந்த கரண்டியில் வராது. நம்ம ரொம்ப ஃப்ரை ஆகிடக்கூடாது. இதில் வந்து நம்ம இப்போ என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், pepper, சரிங்களா? அது கூட கொஞ்சம் போல் சோம்பு. சோம்பு வாசனை அந்த டேஸ்ட்லாம் எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூணு சீரகம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா அதையுமே சேர்த்து அப்படி ஒரு வதக்கு. தக்காளி எடுத்துக்கோங்க. அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், இல்லைப்பா நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. என்னடா இப்போ குளிர் அடிக்குதா? ம், சற்று போட வேண்டியதானடா? ஆ வேண்டாம். இன்றைக்கும் என்னோட பையனுக்குமே ரொம்ப ரொம்ப இட்லி பிடிக்குங்க. இட்லி அந்த காரா சட்னி சொல்லுவான், அம்மா அந்த வெள்ளை சட்னி, அந்த சுமலை சட்னி அப்படின்னு கேட்பான். அதாவது வெள்ளை சட்னி அப்படின்னா புரிகடலை சட்னி, சுமலை சட்னி அப்படின்னா நம்ம காரா சட்னி. ரொம்ப ரொம்ப ஒரே ஒரு பூண்டு எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
பெரிய பூண்டா இருக்கிறனால ஒரு பூண்டு போதுங்க. சின்ன பூண்டா இருந்தா ஒரு அஞ்சாறு இது சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து அரைச்சி பேஸ்ட்டாக அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை, அப்படி வச்சுக்கவும் மாட்டேன். எப்போ நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த டயத்தில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி வதக்கி அரைக்கும் போது அரைச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டி இதுலேயே சேர்த்துக்கிறதுங்க. நான் இப்போ வந்து இதில் தான் சேர்த்துருக்கேன். நம்மளுடைய இட்லி வெந்துருச்சு. எடுத்துட்டு அடுத்த ஒரு தட்டு ஊற்றி வச்சுருவோம். ஒரு ரெண்டு கையுங்க, இந்த ரெண்டு கையை வச்சுட்டு எத்தனை வேலை செய்ய வேண்டியதா இருக்கு காலையில எந்திரிச்சு. ஆ ஏன் மச்சான் இட்லி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கா? நல்லா சாப்பிட்டா நல்லா பஞ்சு மாதிரி தான் இருக்கு. எப்படி சூப்பரா இருக்குங்க. இந்தா ரெடி பண்ணிட்டோம். அடுத்து வந்து அடுத்த ஒரு தட்டு ஊற்றி வச்சிருவோம். இது பாருங்க, வே சூப்பராக வதங்கிடுச்சுங்க எல்லாமேவும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துக்கிடுவோம். கரம் மசாலா, மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து வீட்டு ம நம்ம மசாலா தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு. அந்த பச்சை வாசனை போன உடனேவும் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் எப்படி நம்ம இதெல்லாமே நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம வதக்கி வச்சிருக்கிற கோவங்காவை இதில் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு தேவை அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு என்னம்மா ரெடி ஆயாச்சா? பாப்பா ரெடி ஆகி வந்துட்டா ஸ்கூலுக்கு போக. நம்ம சமையலும் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. தாங்க போவா, சிம்பிளாக தான், இவ்வளோ எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு குட்டியூன்னு பொட்டு கொஞ்சம் பெருசாக வைன்னு சொன்னா ஆஹா எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு நிமிஷம் வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு, சம்மந்தி ரெடி. சாப்பிட்டுக்கிறியா? சரி வச்சு கொடுத்துருட்டா? இட்லி சம்மந்தி, சம்மந்தி சம்மந்தி கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். கோவங்காய் பாருங்க வதங்கி சூப்பரா இருக்கு. இந்த கோவங்காயே அரிஞ்சு அப்படியே வத்தல் போடுவாங்க, சூப்பரா இருக்கும். நம்ம ஒரு நாளைக்கு செய்வோம் சரிங்களா? குழம்பு வந்து இப்போ கொதிக்குதுங்க. அந்த டயத்துல வந்து கோவங்காவை சேர்த்துக்கிடுவோம். வேற புளி தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். ஏன்னா ரெண்டு தக்காளி ஊற்றிருக்கோம் இல்லையா, அது போதும். அதனால இல்லைப்பா எனக்கு இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணும் அப்படின்னா மட்டும் ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. மூடி வச்சிருவோம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இன்னும் கொஞ்சம் இது ரெடி ஆகி அந்த கிரேவியாக வரும் பாருங்க, அப்போதான் சூப்பராக இருக்கும்.
நம்மளுடைய கோவங்காய் குழம்பு யாராச்சும் சொல்லுவாங்களா பாருங்க, இது ஒரு கோவக்காய் வச்சு குழம்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா டேஸ்டா நம்ம கோவக்காய் கறி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கறி குழம்பு வச்ச மாதிரியே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். குருமாவாப்பா அப்படின்னு கேட்டா அப்படின்னு சொல்ல முடியாது. உண்மையாவே ஒரு நல்ல ஒரு நான்வெஜ் சமைச்ச மாதிரி தான் இருக்குங்க.
எப்படி சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்களேன், கிரேவியை பாருங்களேன். அந்த இதுக்கெல்லாம் போட்டு அப்படியே சூப்பராக சாப்பிட்லாம். இட்லிக்கெல்லாம் ஊற்றி அப்படியே சாப்பிட்டா ஆஹா. சரி சாப்பிடுவோமா? பார்க்கும் போதே வாயில் எச்சி வருது. சாப்பிட்டுட்டு காலையில் போய் ஒரு ட்ரிப்பு தண்ணி பாய்ச்சிட்டு வந்தோம். இப்போ வந்து சமையல் முடிஞ்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம மறுபடியும் தோட்டத்துக்கு போய் மிச்ச வேலை செய்யணுங்க. கூட இட்லி, அதுக்கு கூடவே அந்த கோவக்காய் கறி. ஆஹா, சூப்பராக இருக்கா? இந்த கோவக்காய் நம்ம வதக்கி எடுத்ததுக்கு அதுக்கும் நல்லா இருக்குங்க. சுட சுட இட்லி, அந்த சுட சுட குழம்பு சட்னியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ஆஹா, நம்ம ஊருக்கு வந்து ஊர் கடையில் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும் பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. சரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்ணுறேன். அடித்து பிடிச்சி பிங்கி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுச்சுங்க. டாட்டா வேற சொல்லுது. சரி போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டேங்க. பிங்கி வந்து எட்டு பத்து எட்டே காலுக்கெல்லாம் பஸ்ஸு வந்துருங்க. குளிர் பயங்கரமாக இருக்குது, ஒரு சொட்ரு போட்டு போ பிங்கி அப்படின்னா, ஆமாம் ஆமாம் அதை சுமந்துட்டு யார் நடக்கிறது, என்னாலெல்லாம் முடியாது, எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டுருச்சு. மழைனா போட்டுட்டு போவாங்க, என்னென்னா ஃபுல் டைமாக போட்டுக்கலாம்ல, இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்கும் பத்து மணிக்கு மேலே, அதனால வேணாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என் பையனும் ரெடி ஆகிட்டான். பாப்பாவுக்கு ஸ்கூல் பஸ் வந்து அவள் கிளம்பிட்டா. பையனுக்கு வந்துட்டு இப்போ தான் எங்கள் வண்டி வரும். அதான் மச்சான் கொண்டு போய் விட்டுட்டு வந்து நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் வேலைகள் இருக்குங்க, செஞ்சுட்டு நான் ஒரு பத்து மணி பத்தரைக்கு மேலே போய் கடை திறந்துக்கிறேன் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்ட்டு இருக்கேங்க. அதனால அவர் இவனை கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்துக்கு போகணுங்க. என்னென்னா காலையிலே போய் ஓசெல்லாம் போட்டு தண்ணி அடிக்க பார்த்தோம். வோல்டேஜ் கம்மியாக இருந்தனால அவ்வளோவா தண்ணி அடிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ஒரு ஒம்பது மணிக்கு மேலே போனோன்னா நான் கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிருவேன். அவருமே செடிக்கு கொஞ்சம் மண் போட வேண்டியது இருக்குது பாக்கி, அதை எல்லாமே போட்டுக்கிருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா துவரங்காய் துவரங்காய் வந்து இப்போ நம்ம சுலபமாக கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஊர் பக்கமெல்லாம் பச்சை துவரங்காய் வந்து என்ன விலைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம இங்கேயுமேவும் வந்துருச்சுங்க. நம்ம வந்து பறிச்சுட்டு இதெல்லாமே இன்றைக்கி குழம்பு வைக்கணும். எல்லாம் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு இருக்காரு. வீடு பாருங்கவேன், அந்த வெயிலுக்கும் அதுக்கும் அப்படியே சூப்பராக இருக்குங்க. ஆகாயத்தை பார்த்தா என்ன ஒரு அழகுன்னு தெரியுமா? அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க ஆகாயமேவும். குடிக்கிறதுக்கு தண்ணி, டீ இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு போக ரெடியாக உட்காந்துருப்போம். அவர் வந்த உடனே தோட்டத்துக்கு போய் வேலையை ஆரம்பிக்கலாங்க.
இது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கா. நம்ம இதெல்லாமே வெட்டி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுக்க போகிறோமுங்க. இதுக்கு பேர் கவாத்துன்னு சொல்லுவாங்க. இங்கே ஏலை செடியெல்லாம் காஞ்சி கிடக்கு பார்த்தீங்கன்னா இந்த இலையெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு பேர் கவாத்துங்க. மச்சான் வந்து மண்ணு போட்டுட்ருக்காரு. நான் வந்து இதை க்ளீன் பண்ணி பின்னாடியே போக போகிறேன். இப்படியெல்லாம் நம்ம பராமரிப்பு பண்ணாத செடி கொஞ்சம் நல்லா இருக்குமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு நல்ல ஒரு வளமாக கொண்டு வர முடியுங்க. இது வந்து நம்ம பொலி, மச்சான் வேலை பார்க்குறது வந்து நம்ம பொலிங்க. அது பக்கத்து தோட்டத்துக்காரவங்க.
இது எல்லாமே வேலை செய்யணுங்க. கீழே எல்லாம் கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கோம், இதெல்லாம் வேலை செய்யணும். ஊற்று தண்ணிங்க இது. ஊற்று இங்கனக்குள்ள ஒரு ஊற்று இருக்குது, அதில் ஏதோ தண்ணி போகுது பார்த்தீங்களா? அப்போ அதை பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? இந்தா இதெல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இந்தா சூப்பராகவும் மண்ணும் போட்டு சருகும் போட்டாச்சுங்க. இது வந்து ஊற்றுங்க. இந்தா பார்த்தீங்களா ஊற்று தண்ணி அப்படியே ஊறி வருது. இங்கே வேலை பார்க்கறனால அதுக்குள்ள கொஞ்சம் மண்ணு போட்டு அடைச்சி வச்சுருக்கோம். இந்தா இவர் இந்த கேனல்ல அப்படியே எடுத்து வர்றாரு. இப்போ நம்ம செய்யறது பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக வருமா, அப்போ வந்து இந்த கேன்லேயே அப்படி போய் பெரிய கேனில் போய் ஜாயிண்ட் ஆகி ஆற்றுக்கு போயிருங்க. நல்லா கண்ணீர் மாதிரி இருக்குங்க தண்ணி, அவ்வளோ சுத்தமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா இதெல்லாம் பாறை, இந்த இது பாறை, இதெல்லாமே பாறை. இந்த பாறையில் கொஞ்சம் மூலம் மண் போட்டு தான் நம்ம செடி வச்சுருக்கோம். அப்போ இந்த தண்ணி வந்து சுத்தமான தண்ணி. ஓஸ் போட்டு நீ வீட்டுக்கு கொண்டு போகணுங்க. இங்கேருந்து இந்த குட்டி ஓசு வாங்கி போடணும். ஒரு ரோல் ஓஸ் வாங்கினோம் அப்படின்னா வீடு வரைக்குமே தண்ணி வந்து எந்த ஒரு மோட்ரு வசதி இல்லாமல் வீட்டுக்கே தண்ணி வந்துடும். வேடையில் என்ன ரெண்டு மாதம் வத்திரும்னு நினைக்கிறேன். மார்ச் இல்லாட்டி ஏப்ரல் மேயில் வந்து தண்ணி கம்மியாயிரும். ஒரு மழை பெஞ்சுன்னா மறுபடியும் ஊற்று வந்துருங்க. பாருங்களேன் எவ்வளோ அழகாக அப்படியே குட்டியாக ஊற்றுல இருந்து தண்ணி வருது. என்ன சுத்தமாக இருக்குன்னு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு தண்ணி ஊறுறது? அப்படியே குட்டியாக வந்துட்டே இருக்கு, நிறைஞ்சு இந்த போக ஆரம்பிச்சிருச்சு.
என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே.